நேர்கள் அனைவருக்கும் சரிகமப நிகழ்ச்சியின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் ரசிகர்களின் பேராதரவில் வெற்றிகரமாக ஒளிபரப்பாகும் ஷோ சரிகமப. முதல் சீசனுக்கு கிடைத்த வரவேற்பு அடுத்தடுத்து ஒளிபரப்பாகி இப்போது சீனியர்களுக்கான ஐந்தாவது சீசன் ஒளிபரப்பாகி வருகிறது. இந்த ஐந்தாவது சீசன் 28 போட்டியாளர்களுடன் தொடங்கப்பட்ட சிலர் எலிமினேட் ஆகியுள்ளனர். ஒவ்வொரு வாரமும் விதவிதமான கான்செப்டில் ஒளிபரப்பாகும் இந்நிகழ்ச்சியில் நடிகை தேவயானியின் மகளும் ஒரு போட்டியாளராக உள்ளார். அம்மாவின் பிரபலத்தை பயன்படுத்தாமல் தனது சொந்த முயற்சியால் முன்னேற வேண்டும் என்ற முயற்சியில் சரிகமப சீசன் 5இல் கலந்து கொண்டிருக்கிறார். கடந்த வாரம் கங்கை அமரன் அவர்களின் ஸ்பெஷல் ரவுண்டுக்கு நடக்க இந்த வாரம் டென்கொட்டா ரவுண்ட் நடந்துள்ளது. இந்த ரவுண்டில் சபேவன் கமல்ஹாசனின் பிரபலமான கெட்டப்பான அப்பு கெட்டப்பில் வந்து பாடல் பாடியுள்ளார். அவரின் அந்த கெட்டப்பை பார்த்து நடுவர், சக போட்டியாளர்கள் என அனைவருமே இன்ப அதிர்ச்சி அடைந்துள்ளனர். ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் சமீபத்தில் ஒளிபரப்பாகி வரும் சரிகமப சீனியர் சீசன் 5 நிகழ்ச்சியில் போட்டியாளராக கலந்து கொண்டு பிரபலமடைந்தவர் பகவதி. ஏழ்மையான குடும்பத்தில் இருந்து வந்த பகவதி தன்னுடைய தம்பிக்கு நடந்த சம்பவத்தை பகிர்ந்தபோது திடீரென நிகழ்ச்சிக்கு தம்பி ஐயனார் வந்து அண்ணனுக்கு அதிர்ச்சி கொடுத்தார். இதனால் எமோஷனலான பகவதி தம்பி நடந்த சம்பவத்தை பகிர்ந்து அனைவரையும் கண்ணீர் மல்க அள வைத்திருக்கிறார். அதில் சின்ன வயதில் நாம் கம்பு சுற்றி கொண்டிருந்த போது என் தம்பி ஐயனார் குறுக்கே வந்து விட்டான். அதனால் அவனுக்கு கண்ணில் பாதிப்பு அடைந்து விட்டது. அவன் என்னிடம் அண்ணா என் கண்ணு மட்டும் சரி பண்ணி கொடு, எல்லாரும் கேலி பண்றாங்க என்று அழுவான். அவனுக்கு என்னால் தான் அப்படி ஆச்சுன்னு தெரியும். இருந்தாலும் என் மீது பாசமாக இருப்பான். அவனுக்கு அண்ணன் என்றால் உயிர். என் ஆசையெல்லாம் என் தம்பிக்கு பார்வை கிடைக்கணும், அவ்வளவுதான், வேற எதுவும் வேண்டாம் என்று கண்ணீர் மல்க தெரிவித்துள்ளார் பகவதி. மருத்துவரிடம் கேட்டபோது சென்னையில் போகச் சொன்னார்கள். அம்மாவுக்கு தெரியாது, எனக்கு கல்லூரி போகணும், அப்போது கூட்டிட்டு போக முடியாத சூழல். இதனைத் தொடர்ந்து பாடகர் விஜய் பிரகாஷ் சரிகமப குழு இதை பார்த்து கொள்ளும், கண்டிப்பாக நடக்கும் என்று கூறியது பகவதி கண்ணீர் விட்டு அழுதுள்ளது அரங்கினரை உருக வைத்திருக்கிறது. இவ்வாறாக சரிகமப நிகழ்ச்சியின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.